அனைவருக்கும் வணக்கம். பாரம்பரிய திருவள்ளுவர் குல வம்சம் பிரசன்ன ஜோதிடர் சுப மாரிமுத்து, திருப்பூர்லேருந்து இந்த பதிவு உங்களுக்காக. இன்றைக்கு ஆயிலி நட்சத்திரம் கடக ராசியில் பிறந்திருக்கிறவங்க 3ஆம் பாதத்தில் பிறந்தவங்களை பற்றி இன்றைக்கி பார்க்க போகிறோம். அதற்குரிய ஆதிகால பரிகார கோயிலை பற்றி இன்றைக்கி பார்க்க போகிறோம். ஆயிலி நட்சத்திரத்தில் 3ஆம் பாதத்தில் ஒருத்தர் பிறந்தாங்கன்னா அவங்க வாழ்க்கையில் எண்ணமே பெரிய எண்ணமாக இருக்கும். அவங்களுடைய திட்டங்களெல்லாம் ரொம்ப பெரிய திட்டமாக இருக்கும். அவங்களுடைய ஜாதகத்தில் பெரிய பெரிய யோகத்தை எல்லாமே அனுபவிக்கிறதுக்காக எங்கெங்கேயோ தேடுவாங்க. பிறந்தது ஒரு இடம், வளர்ந்தது ஒரு இடம், இருக்கிறது ஒரு இடம். இவங்க ஒரு இடத்துல இருக்க முடியாது. இவங்க எப்போவுமே ஆயிலி நட்சத்திரம் பிறந்தால் அவங்க பூர்வீகத்தை விட்டு வெளியே வந்துடணும். இந்த பூர்வீகத்தை விட்டு வெளியில் வந்துட்டாலே அவங்க வாழ்க்கையில் ஒரு மிகப்பெரிய யோகங்கள் ஏற்படும். அப்போது அந்த தெய்வத்தினுடைய அனுகிரகங்கள் எல்லாம் ஜாதக ரீதியாகவே அவங்களுக்கு இயற்கையாகவே தெய்வ சக்தி உண்டு. இந்த 3ஆம் பாதத்தில் பிறந்திருக்கிறவங்க பூர்வீகத்தினுடைய பாரம்பரியத்தை காப்பாற்றிட்டே இருப்பாங்க. அவங்களுக்கு கோயில் கட்டி கும்பாபிஷேகம் பண்ணி வைக்கிறதும், சமுதாயத்துக்குள்ளே அவர் வந்து ஒரு ஐடியா சொல்கிறதும், இப்படி இப்படி போனீங்கன்னா நல்லா இருப்பீங்கன்னு ஒரு ஐடியா கொடுக்கறதும், இவங்க எப்போவுமே ஒரு புத்துணர்ச்சியாக ஒரு நல்ல விஷயத்தை சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. நிறைய அறிவுகளை எடுத்து பேசுவாங்க. என்ன என்ன உன்னால் முடியலையோ அதையும் தாண்டி ஒரு சிறப்பாக நல்லா வரணும்னு சொல்லி ஒரு பெரிய லெவலில் இந்த உலகத்துக்கு நிறைய விஷயங்களை செய்வாங்க. அதே போல் ஜாதக ரீதியாகவே பார்த்திங்கன்னா அவங்களுடைய முன்னோர்கள் ஆதி காலத்தில் அவங்க முன்னோர்கள் நிறைய பேர் நிறைய விஷயங்களை பண்ணிகிட்டே இருப்பாங்க. நல்ல நல்ல விஷயங்களை செய்வாங்க. தெய்வ காரியங்கள், தான தர்ம புண்ணியங்கள், இது எல்லாமே ஆயிலி நட்சத்திரம் 3ஆம் பாதம் செய்யும். அதே போல் அவங்க அம்மா அப்பா இவங்களை எல்லாத்தையும் நல்லா பார்த்துக்கிற ஒரு புத்தி அவங்களுக்கு உண்டு. வேலையும் அப்படித்தாங்க. வெளிநாடு வரைக்கும் வேலைக்கு போயிட்டு வருவாங்க. வெளிநாட்டில் போய் 2 பணம் சம்பாரித்து நல்லாயிருக்கும்னு நினைப்பாங்க. இங்கேயே நம்ம இந்த சமுதாயத்தில் நல்லா ஒரு பேரு புகழோடு நல்லா வாழும்னு நினைப்பாங்க. இது எல்லாமே அந்த ஆயிலி நட்சத்திரம் தான். அப்போ இந்த ஜாதக ரீதியாக நம்மளுக்கு கிடைச்ச ஒரு நல்ல விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்மளுடைய பாரம்பரியமாக நம்ம முன்னோர்கள் அந்த காலத்தில் இது எல்லாத்தையும் தான் உருவாக்கியிருக்காங்க. அந்த தெய்வத்தினுடைய அனுகிரகம் அவங்களுக்கு எப்போவுமே இருக்கும். அப்போ அவங்க ஜாதகத்தில் பாருங்கள், அவங்களுடைய ஜாதகத்தில் எப்போவுமே எவ்வளோ பெரிய தோஷம் இருந்தாலும் அதை சரி பண்ணி அது அடுத்த லெவலுக்கு போகிறதுக்கு என்ன வழி அப்படிங்கிற எண்ணத்தை இவங்க நிறைய யோசிப்பாங்க. குடும்ப பொறுப்பு ரொம்ப நல்லாயிருக்கும். அம்மா வீட்டில் வந்து மனைவி நல்லா பார்த்துக்கோன்னு நினைப்பாங்க. அடிக்கடி அவங்க ஃபோன் பண்ணி ஒவ்வொரு விஷயத்தையும் நல்லபடியாக எப்படி இருக்க, என்ன விவரம் எல்லாத்தையும் சுற்றி சுற்றி பார்த்துக்கிட்டே இருப்பாங்க. ஆன்மீகவாதியாக இருப்பாங்க. நிறையா முருகர் மேலே பக்தியாக இருப்பாங்க, பெருமாள் மேலே பக்தியாக இருப்பாங்க, இந்த மாதிரி சிவன் மேலே பக்தியாக இருப்பாங்க. இந்த மாதிரி கடவுளே கெதின்னு உட்காந்துருப்பாங்க. நிறையா பூஜைகள் பாராயணங்கள் நிறைய பண்ணுவாங்க.
அவங்களுக்கு தேவையான நிறைய சந்தோஷங்கள் எல்லாம் நிறைய நடக்கும். அவங்க வாழ்க்கையில் அடுத்தடுத்த லெவலுக்கு போகிறதுக்கு என்னெல்லாம் வழிகள் இருக்குதோ அதையெல்லாம் நிறைய செய்வாங்க. அந்த குடும்பத்துக்கு என்ன தேவையோ அதை எல்லாத்தையுமே பவர்ஃபுல்லாக வச்சுக்குவாங்க. காசு பணம் சிக்கனமாக செலவு பண்ணி கடைசி வரைக்கும் வச்சுக்குவாங்க. யாருக்கிட்டையும் ஒருத்தர்கிட்ட போய் கையேந்தி நிற்க மாட்டாங்க. அப்போ இதெல்லாம் உங்கள் ஜாதகத்தில் ஒரு பெரிய விஷயம் இல்லையா? அந்த காலத்தில் அந்த முன்னோர்கள் அதையெல்லாம் எவ்வளோ ஒரு அழகாக கொண்டு போயிருக்காங்க பாருங்க. இது தெய்வத்தினுடைய சக்திகள் வந்து ஜாதகத்தில் அதிகமாக இருக்கிறனால அடுத்த லெவலுக்கு அவங்க போகணுங்கிற எண்ணங்கள் வந்து ரொம்ப பிரமாதமாக இருக்கும். இன்றைக்கி அந்த ஜாதகத்தில் பாருங்கள், அவருடைய யோகங்கள் வந்து அவருக்கு நிறைய பேர்த்துக்கு சப்ளை பண்ணுவாங்க. நிறைய பேர்த்துக்கு அந்த யோகங்கள் வேலை செஞ்சுக்கிட்டே இருக்கும். அவங்களுடைய குடும்ப வம்ச பாரம்பரியம் எல்லாத்தையும் தூக்கி நிறுத்துவாங்க. ஒவ்வொருத்தருக்கும் அறிவு சொல்லி, ஏன் இப்படி பிழைக்கிற, நீ நல்லா பிழைக்கலாம்ல, இப்படி இருக்காத அப்படி இருக்காத, எல்லாமே இந்த அறிகுறி சொல்கிறது பூராமே ஆயிலிய 3ஆம் பாதம். அவங்களுடைய ஃபேஸ் பாருங்கள், கடவுளோட அனுகிரக தேஜஸ் நல்லாயிருக்கும், அந்த தெய்வ அனுகிரகங்கள் நல்லாயிருக்கும். அவங்க குடும்பத்தில் பாரம்பரியமாக அவங்க வாழ்ந்த இடத்துகளில் நிறைய பிரச்சனைகளை தாண்டி அவங்க குடும்பத்தில் நிறைய நல்லது செய்வாங்க. நிறைய நல்ல விஷயங்களோடவே வாழ்ந்துட்டுருப்பாங்க. அவங்க குடும்பத்துக்கு அவ்வளோ ஒரு சந்தோஷத்தை கொடுக்கும். அந்த தெய்வத்தினுடைய அனுகிரகங்கள் இல்லாமல் அவங்களால லைஃப்பில் வாழவே முடியாது. அவங்க மனைவியை, அவங்க குழந்தைகளை எல்லாத்தையும் நல்லா பார்த்துக்குவாங்க. அண்ணன் தம்பி, சொந்த பந்த, தாய் பிள்ளை எல்லாத்துலேயும் ஒரு முதலிடமாக இருந்து அவங்க அறிவு சொல்லக்கூடியவங்களாக இருப்பாங்க. இப்போ குடும்ப பொறுப்பு நிறைய அவங்களுக்கு இருக்கும். கடலில் மட்டும் எக்காரத்தை கொண்டு விழுகும்னு நினைக்கவே மாட்டாங்க. இயற்கையான கடன் வந்து அதை அடைக்கிறதுக்கு தான் பார்ப்பாங்க. இதெல்லாம் ஜாதக ரீதியாகவே நம்மளுக்கு இது கிடைக்குதா இல்லைங்களா? நம்ம முன்னோர்கள் செய்த, நம்ம முன்னோர்களுடைய கர்மா நம்ம குடும்பத்தை விட்டு அந்த பாரம்பரியமாக நம்ம நல்லா இருக்கணுங்கிறதுக்காக எவ்வளவோ போராட்டத்தை எல்லாத்தையும் தாண்டி அவங்க லைஃப்பில் அடுத்தடுத்த லெவலுக்கு வர்றதுக்காக நிறைய விஷயங்களை தேடி தேடி செய்வாங்க. அப்போ அந்த ஜாதக ரீதியாகவே நம்மளுடைய குடும்பத்தில் வந்து எல்லாத்தையும் சரி செய்து நம்ம வாழ்க்கையில் இன்னமும் நம்ம நல்லா இருக்கணும்னு சொல்லி ஒரு பெரிய லெவலில் அவங்க பெரிய உருவாக்குவாங்க. அப்போ இந்த தெய்வத்தினுடைய அனுகிரகங்கள் எல்லாம் அவருக்கு எப்படி ஒரு யோகம் இருந்தால் கிடச்சிருக்குன்னு சொல்லுங்கள். இதெல்லாம் தான் வாழ்க்கையில் தேட கிடைக்காத செல்வம். அவங்க மூதாதிகளுக்காகவே வாழ்ந்தவங்க, பேர் சொல்லும் பிள்ளையாகவே இருப்பாங்க. இடம் வாங்கிறது, வீடு கட்டுறது, தொழில் அமைக்கிறது, எல்லா விஷயமும் அவங்களே செய்வாங்க. அந்த குடும்பத்தில் அவங்க வாழ்கிற வாழ்க்கையில் பார்த்தீங்கன்னா எங்கேயோ பிறந்து எங்கேயோ வளர்ந்து பேர் சொல்லும் பிள்ளையாக வாழ்ந்துருவாங்க. அப்போ எத்தனை முன்னோர்களுடைய ஆசீர்வாதம் அவங்களுக்கு இருக்குன்னு சொல்லுங்கள். ஆயிலி நட்சத்திரம் 3ஆம் பாதத்தில் பிறந்தாலே ஒரு ஹெல்பிங் மைண்ட் உள்ள மனிதர். ஒரு மனுஷன் இவ்வளவு கஷ்டப்படுறாரே, அதை ஏன் நம்ம கைதூக்கி கொடுக்கக்கூடாது, ரொம்ப வாழ்க்கை நல்ல மனிதனாச்சு, அவருக்கு நம்ம ஒரு ஹெல்ப் பண்ணலான்னு சொல்லி இங்கேருந்து போய் அங்கே அந்த இடத்துல நிற்பாங்க. அந்த உதவும் கரங்கள், அந்த உதவக்கூடிய அந்த எண்ணம் வந்து அவங்களுக்கு எப்பவும் உண்டு.
புத்தி சொல்கிறதுல பயங்கரமாக இருப்பாங்க. ஆயிலி 3ஆம் பாதம் புத்தி தான். என்ன சொன்னீங்கனாலும் அதில் இருக்கிற மைனஸ் எடுத்து நீ இதுதான் தப்பு, இது ரைட்டு, இதை செஞ்சிருந்தீங்கன்னா நீ நல்லா இருந்திருப்ப அப்படி சொல்லுவாங்க. அப்போ இதெல்லாம் ஜாதக ரீதியாக நம்மளுக்கு கிடைச்ச பொக்கிஷம் தானே. இந்த வாழ்க்கையில் நீங்கள் பெரிய அளவுக்கு நீங்கள் நல்லா வரணும் அல்லவா? அடுத்த லெவலுக்கு நீங்கள் நல்லா இருக்கணும் அல்லவா? உங்கள் வாழ்க்கையில் பேரும் புகழும் மகிழ்ச்சியோடு வாழணும் அல்லவா? இது எல்லாம் உங்கள் ஜாதகத்தில் இருக்கக்கூடிய விதிவிலக்கே. அப்போ இந்த ஜாதகத்திலேருந்து நம்ம அந்த யோகத்தை ஏற்படுத்தியாச்சுன்னா எங்கேயோ கொண்டு போய் விட்டுருங்களா. அப்போ ஜாதக ரீதியாகவே உங்கள் வாழ்க்கையில் இன்னமும் நம்ம பெரிய லெவலில் வரணும், நம்ம குடும்பத்தில் எல்லா தோஷங்களும் நம்மளுக்கு சுத்தமாகணும், அந்த பாரம்பரியத்தில் இருந்து நம்மளுடைய பாரம்பரியம் என்றைக்கு நல்லா இருக்கணும்னு சொல்லி ஒவ்வொரு தடவையும் அந்த ஜாதகத்தில் அவங்க வாழ்க்கையில் நல்லா இருக்கணும் நல்லா இருக்கணும்னு சொல்லி அவங்க குடும்பத்துக்காகவே உழைச்ச குடும்பம்தான் அந்த ஆயிலி 3ஆம் பாதம். பாருங்கள், அந்த ஆயிலி நட்சத்திரம் வந்து கடகராசியில் பிறந்திருப்பாங்க. அந்த கடகம் வந்து சந்திரனோட வீடாக இருக்கும். அந்த சந்திரன் என்பது மனோகாரகன். அந்த மன வலிமையோடு வாழணுங்கிற எண்ணம் அவங்களுக்கு எப்பவும் இருக்கும். ஆயிலி நட்சத்திரத்தில் 3ஆம் பாதத்தில் பிறந்துக்கிறவங்களுடைய கோவில் சாட்சிநாதேஸ்வரர், தஞ்சாவூர் டு கும்பகோணம். இந்த கோவில் வந்து சாட்சிநாதேஸ்வரர்னு சொல்லி கூகுளில் சர்ச் பண்ணுங்கள். அந்த கோயிலுக்கு ஒரு முறை போய் சுவாமிக்கு தேங்காய் பழம் மாலை கல்கண்டு வாங்கி அர்ச்சனை பண்ணி அந்த கோயிலில் போய் சாமி கும்பிட்டு வாங்க. உங்கள் வாழ்க்கையில் ஒரு மிகப்பெரிய ஒரு அசுர வளர்ச்சிக்கு வந்துடுவீங்க. ஏன்னா அந்த ஜாதகத்தில் இருக்கக்கூடிய அந்த கர்மா நம்மளை எல்லாத்தையும் சுத்தப்படுத்தி அந்த வாழ்க்கையில் ஒரு பெரிய மாற்றத்தை உருவாக்குற அளவுக்கு அந்த யோகத்தை பலமாக கொடுத்துரும். அப்போ இந்த ஜாதகத்தில் நம்மளுக்கு எல்லா யோகம் வந்துருச்சு, இனிமேல் நம்ம நல்லா இருக்கலாங்கிற எண்ணத்துக்கு இனி போகிறது இந்த சாட்சிநாதேஸ்வரர் கோயில் தான். அந்த கோயிலுக்கு கண்டிப்பாக போயிட்டு வாங்க. எல்லாமே இந்த ஆதிகால பரிகார புத்தகத்தில் கொடுத்துருக்கேன். இந்த ஆதிகால பரிகார புத்தகம் எல்லாத்துக்குமே நல்ல விதமாக போயிட்டுருக்குது. இந்த புத்தகத்தினால் நிறைய பேர் பலனடைகிறாங்க. அதில் வச்சு பார்க்கும்போது மனம் சரியாகுங்கிறதுக்கு நம்ம ஜோதிடம் பார்க்குறோம். ஜோதிடம் வந்து வடபழனியில் முருகன் கோயிலில் தெப்பக்குள வாசலில் நம்ம ஜோதிடம் அலுவலகம் இருக்குது. சனிக்கிழமை, ஞாயிற்றுக்கிழமை, திங்கக்கிழமை ஜோதிடம் பார்க்குறோம். மற்ற தினங்கள் திருப்பூரில் பார்க்குறோம். கண்டிப்பாக எல்லோரும் வந்து பலனடையணும். வாழ்வது ஒரு முறை, வாழ்த்தட்டும் தலைமுறை. சுபமாரிமுத்து. நன்றி, வணக்கம்.